வணக்கங்க, நம்ம ஆதிரன் மார்க்கெட் பிளேஸில் இன்றைக்கி நல்லா சூப்பராக கட் ரோடு தார் ரோடு பேஸில் அமைஞ்சிருக்க நல்லா ஒரு ஏக்கர் தாங்க பார்க்க வந்திருக்கோம். ஸோ கரெக்டாக அந்த தோட்டம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மாவட்டம் வந்து ஈரோடு மாவட்டம். ஈரோடு மாவட்டத்தில் எழுமாத்தூர் எல்லாத்துக்குமே தெரியும். அங்கிருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. ஸோ அங்கிருந்து போகிற அப்படியே மெயின் ரோட்டிலிருந்து வந்தோம்னா ஒரு ரெண்டு கிலோமீட்டரில் கட் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்கு. பக்கத்தில் வீடுகள் எல்லாமே இருக்குங்க. ஒரு ஏக்கர் பர்ஃபெக்டாக ஃபென்சிங் போட்டிருக்கு. ஸோ தோட்டத்துக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே ஒன்றும் இல்லை. ஆனால் பட் அமைப்பு எப்படி இருக்குது, இதுக்கு தனியாக கிணறு வருதா அப்படிங்கிறது எல்லாமே ஒன்று ஒன்றா வீடியோக்குள்ளே பார்த்துடலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க கிணறு இந்த தோட்டத்துக்கு சேர்ந்த தனி கிணறுங்க. இதில் ஃப்ரீ சர்வீஸ் எல்லாமே வந்துடுது. கிணறு ஒரு இருபத்தஞ்சு தான் இருக்கும். பட் ஆழம் முறைச்சா இன்னுமே நல்லா தண்ணி இருக்குங்க.
தோட்டத்தோட மொத்த பரப்பளவுமே பார்த்துருப்பீங்க. பர்ஃபெக்டாக ஒரு ஏக்கர். அதுவுமே கட் ரோடு தார் ரோடு பேஸ்லேயே வந்துடுதுங்க. தார் ரோடு பேஸ் எப்படி இருந்தாலும் நமக்கு இரநூறு அடிங்கிறது கேரண்டியாக வந்துடும். கிணறுமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இதில் தனிப்பட்ட கிணறு, அது வீடியோக்குள்ளே பார்த்துருப்பீங்க, அது வந்துடுது. அது போக ஃப்ரீ சர்வீஸ் வந்துடுதுங்க. லேண்ட் வந்து ரொம்ப எம்டி லேண்டாக தாங்க இருக்குது, உள்ளே ஒன்றுமே இல்லை. பட் சாயில் அருமையான ரெட் சாயிலுங்க. நம்ம தென்னந்தோப்பு பண்ணுறது எது பண்ணாலும் பண்ணலாம். பக்கத்தில் வீடு எல்லாமே இருக்குதுங்க. இதனோட விலை எவ்வளோ சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா பர் ஏக்கர் எழுபத்தஞ்சு லட்ச ரூபா ஃபைனல் ரேட் சொல்லிட்டு இருக்காங்க. பட் பிடிச்சிருந்தா நம்ம நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நல்ல ரேட்டுக்கு முடிச்சிடறோம். ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.